தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கிறிஸ்தவ வாழ்வு என்பதிலே நம்முடைய வாழ்விலே கடைபிடிக்க வேண்டிய ஒரு பிரதானமான ஒன்று, எல்லா சூழ்நிலைகளையும் அறிந்து நிதானிக்கிற கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையையும் உங்களுடைய வாழ்க்கையையும் நம்முடைய உள்ளங்களை பார்த்து, அதிலே உள்ள வெறுமையை பார்த்து, கள்ளங்கபடில்லாத நிலையை பார்த்து, நாம் ஆண்டவரே நீர் எங்களுக்கு போதும், நீரே எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி உண்மையாக நாம் சொல்லுகிற பட்சத்திலே அவர் நம்மை ஏற்றுக்கொள்வது எவ்வளவு உண்மையோ, வெளிப்பிரகாரமான வார்த்தைகள் அல்ல, வெளி வேஷத்துக்கான அறிவிப்புகள் அல்ல, உண்மை யதார்த்தமாகவே மாறிவிட்ட நீங்களும் நானும் தேவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறோம், அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறோம். அதற்கு புறம்பாக ஏனோதானோ என்று வார்த்தை ஜாலங்களாலோ பெயரளவிலே நாம் கர்த்தரை தேடுகிறவர்களாகவோ இருக்கிற பட்சத்திலே அவர் நம்மை ஏற்றுக்கொண்டிருப்பதை நம்முடைய வாழ்க்கையிலே உணர முடியவில்லை. அவர் என்னை அங்கீகரித்திருக்கிறதை உணர முடியவில்லை. இதைத்தான் நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையிலே அனுபவிக்கிறோம். ரோமர் நிருபத்திலே பதினைந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம், தேவனுக்கு மகிமையுண்டாக என்று அந்த வார்த்தை வருகிறது. நாம் என்ன செய்ய வேண்டுமா? அவர் நம்மை ஏற்றுக்கொண்டது போல நாமும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்வது. அநேக பிரமாணங்கள் வேதத்திலே நமக்கு இருக்கலாம். எளிமையாக உள்ள பிரமாணங்களை நாம் முதலாவது கையாள முடியுமே. அதற்கு இந்த வார்த்தையை எடுத்துக்கொள்வோம், ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்வது. இது ஒரு நல்ல ஒரு திவ்ய சுவாபம், நம்மை தூய்மைக்கு பரிசுத்தத்திற்கு நம்மை வழிநடத்தக்கூடிய ஒரு சுவாபம். இதன் விளைவு என்ன என்று நான் கண்டேன் என்றால், நாம் ஒவ்வொருவருக்காகவும் பிதாவினிடத்திலே வேண்டிக் கொள்ளும் விண்ணப்பிக்கும் பழக்கத்தை உடையவர்களாக மாறுகிறோம். பரிந்து பேசுகிறவர்களாக நாம் மாறிவிடுகிறோம். அந்த அனுபவம் உங்களுக்கும் எனக்கும் வர வேண்டும். அவைகள் நம்மை சீர்படுத்துகிறது, தூய்மைப்படுத்துகிறது, பரிசுத்தவான்களாக மாற்றுகிறது. காரணம் காரியங்களை சொல்லி சமாளிப்பதல்ல, வேதம் சொல்லுவது நிமித்தம் உளமாற மனதார அப்படி நாம் நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பது. இதற்கு இன்று நீங்களும் நானும் திட்டமிடும்படியாக நான் அழைக்கிறேன். அருமையானவர்களே, தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக.